Akkur Ambedkar brothers Akkur T C M sports club Thiruchitrambalam உடனடியாக தங்களை தயார் செய்து கொண்டு இந்த சுற்று முடிஞ்ச மறுகணமே ஆடுகளம் வருமாறு அழைக்கப்படுகிறது. அதாவது பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர். இந்த போட்டி சமீபத்தில் ஆரிஃப் கலை கல்லூரியில் நடைபெற்றது. அந்த போட்டியில் சிறப்பாக விளையாடி கூடுவழி அணி கூடுவழி அணி பாலிடெக்னிக் அணியில் இடம்பெற்று ஒரு சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி இரண்டாம் இடம் பெற்ற அன்பு தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டி தெரிவிப்பது மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் பாலிடெக்னிக் போட்டியில ஜோனல் பெரிய ஜோனல், அந்த ஜோனல் இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க. இவருடைய பயிற்சியாளர் ஏவிசி காலேஜில் படிச்சவர் முருகேசு, ஏவிசி காலேஜில் படிச்சவர், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோட சசி சாரோட படிச்சவர். அவர் பயிற்சியின் கீழ் இரண்டாம் இடம் பெற்ற கூடுவழி பாலிடெக்னிக் அணியினருக்கு மனமார்ந்த வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த அணியில் இடம்பெற்ற நமது மாவட்டம் சேர்ந்த விளையாட்டு வீரர் என்பது குறிப்பிடத்தக்கது. வாழ்க கபடி, வளர்க கபடி. Hello hello.
தம்பி, இது Kadalangudi toss win by Kadalangudi choice score raid chance Thalandondi. During the play time ten to ten.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
Third raid. Second second. Third raid. இவன் அடுத்த ரவுண்டு மைக்கில் சொல்லுங்க. மேட்ச் முடிஞ்சவொடனே உள்ள வரணும்னு சொல்லுங்க. தம்பி, நீங்க ரெண்டு பேரும் அங்க போங்க. Road point Thazhanthondi.
Thiruchitrambalam T C M sports club Thiruchitrambalam Ambedkar brothers Akkur. Tamil ரெடியா இருக்கு, ஆட்டம் முடிகிற மாதிரி இருக்கு.
Raid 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 பாருப்பா. ஏய் தம்பி, அஞ்சு செகண்ட்ல பாடலன்னா செகண்ட் கொடுக்கணும். ரைடு ரோட். கபடி சொல்லுங்கப்பா, ரெண்டு பேருமே கபடி சொல்ல மாட்டேங்க.
Akkur Thiruchitrambalam Ambedkar brothers Akkur versus T C M sports club Thiruchitrambalam. வாங்க, ஆட்டம் முடிய போகுது, வாங்க சீக்கிரம் முடியாங்க.
சேஃப். வெளில போ, இன்னொரு ஆள் வெளில போ. டச்சு கார்னரு டச்சு ரெண்டு பாயிண்ட் என்ன வச்சு ரெண்டு பாயிண்ட் டச்சுப்பா, கிளியரா டச்சு தானே பார்த்துட்டு தான் சொல்றான். Four point number zero four seven. No bonus. Official time out captain வா. போனஸ் போட்டு தெரியுமா உங்களுக்கு? தேவையில்ல கிளைம் பண்ணீங்கன்னா டெக்னிக்கல் ஆப்போசிட் கன்ஃபார்மாக இருந்தால் தான் கிளைம் பண்ணணும். Official time out தம்பி ஃபோர் பாயிண்ட் தம்பி, நாலு பேர் உட்கார வைங்க. அப்படி விளையாடுங்க. ஆனால் சும்மா தொட்டதுக்கெல்லாம் அதையும் இதையும் ஆ இருக்கு. Raider out. Wait wait பா, வெயிட் பா, வெயிட் வெயிட். ஹலோ ஹலோ ஸ்கோர் சொல்லுங்க சார் மைக்கில்.
கடலங்குடி இரண்டு பாயிண்ட், தாழந்தொண்டி பதினோரு பாயிண்ட்.
ஆடுப்பா.
Bonus. Remote Kadalangudi.
Kadalangudi இரண்டு புள்ளிகள், தாழந்தொண்டி பதிமூன்று புள்ளிகள்.
Ready. Zero eight and zero seven.
என்ன தோழு சார்?
எங்கேயா உள்ளியா? இல்ல இல்ல, நீ உள்ள நின்று இருந்தாலும் நான் டச்சு கிடையாதுன்னு சொல்லலாம். மேல விழுந்திருக்கு, அப்புறம் நான் டச்சே கிடையாது. என்ன சண்டையா உனக்கு எனக்கும்? இல்ல உனக்கு எனக்கு சண்டையா? No இல்லை. Three point. No bonus. Ah bonus. Cuddalore half time coach.
Kadalangudi நான்கு புள்ளிகள், தாழந்தொண்டி பதினேழு புள்ளிகள்.
Hello Akkur Thiruchitrambalam T C M sports club Thiruchitrambalam versus Ambedkar brothers Akkur. தம்பி ஆட்டம் முடிச்சு வாங்க.
Disconnected. Connected.
Time out sir, call back. Super tackle. Third raid, do or die raid. Time out. Time out Kadalangudi.
Thazhanthondi பதினேழு, கடலங்குடி ஆறு. தாழந்தோண்டி பதினேழு, கடலங்குடி ஆறு.
ஏழு பாயிண்ட் வருது. ஏழு பாயிண்ட் வரும்.
அங்கே ஒரு ஆள் போய் செக் பண்ணுப்பா, தப்பா இருந்தா. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
Disconnected.
செம்ம ஐயா.
Connected. Disconnected.
Timer ஓடுது. டைமர் யாரு பாருங்க. Last four minutes, last four minutes. Third raid, do or die raid. Bonus plus one. Last three minutes, last three minutes.
Kadalangudi ஒன்பது புள்ளிகள், தாழந்தொண்டி பதினெட்டு புள்ளிகள்.
ரெண்டு பேருக்குமே தான் போட்டி. தம்பி தள்ளி இல்லைங்க, ரெண்டு பேரும் முடியல, ரெண்டு பேருக்கு தான் போட்டி. கூடுவழி பதினேழு பாயிண்ட். கடைசி ஒரு மூணு நிமிஷம். எங்க ஏவிசி காலேஜுங்கிறதுல நான் பெருமைப்படுவேன். அந்த பதினேழு பாயிண்ட் எடுத்துட்டோம். எடுத்து ரெண்டு பேரும் ஈச் ஆயிடுச்சு. ஈச் ஆயிடுச்சு இல்லையா? கடைசி ரெண்டு நிமிஷத்துல பதினேழு பாயிண்ட் எடுத்தாங்க. அந்த அதே மாதிரி சமநிலைப்படுத்துற டீம்ல தான் இந்த தம்பி இடம் பெற்றிருந்தாரு. ரெண்டு பேருக்கும் போட்டி. அடுத்து டைப் இருக்கிற ஒரு சூழ்நிலையில அவங்க ஜெயிச்சிட்டாங்க. அவங்க ரெண்டாயிரம், இவங்க மூணாயிரம். ரெண்டு பேருக்குமே ஆறு மெடல் போட்டுங்க கூட. ரெண்டு பேருக்குமே வெற்றி பெற்றவரும் மூன்றாம் இடம் பிடித்தவரும் இரண்டாம் இடம் பிடித்தவரும் எங்க பகுதிக்கு வந்து விளையாடிய விளையாட்டுவர்களுக்கு சார்பாக பதக்கம் அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. வாங்க ஆக்கூரு, கொடு கொடு. நீ அவருக்கு போடு, உனக்கு அவருக்கு போட்டோம். இது நட்பை வந்து பலப்படுத்துற திருமணம் உடனே நினைக்காதீங்க. வாங்க வாங்க தம்பி. சிறப்பாக ஆடிய கடலங்குடி அணியினருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்கடா வாங்கடா வாங்க வாங்க வாங்கடி அடி வாங்க.